நீண்ட காலமாக தமிழ்நாட்டில் இயற்கையான முறையில் இன்று வரைக்கும் தயாரிக்கப்படக்கூடிய ஒரே ஒரு இயற்கையான கலப்படம் இல்லாத ஒரு உணவுப் பொருள் அப்படின்னா உணவுப் பொருட்களில் இந்த கருப்பட்டி முதன்மையானது. இந்த கருப்பட்டியை வந்து ஒரு தெய்வீக உணவுப் பொருள்னே சொல்லலாம், ஒரு தெய்வீக மருந்து பொருள், அவ்வளோதான். இந்த உடலுக்கு பல்வேறு விதமான நன்மை பயக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான ஒரு இனிப்பு பொருள். கருப்பட்டியில் ஏற்படக்கூடிய நிறைய அந்த பிரச்சனைகள், பூஞ்சை வந்துருச்சுன்னா கெட்டு போயிருச்சுன்னு நினைப்பாங்க. சில பேர் வந்து மெல்ட் ஆகும், அப்படி ஆயிடுச்சுன்னா கெட்டு போயிருன்னு நினைப்பாங்க. இது எந்த விதமான கெடுதலும் நடக்காத ஒரு உணவுப் பொருள், கெட்டே போகாது, நூறு சதவீதம் கெட்டு போகாது. பனங்கற்கண்டும் அதே போல தான். இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லாமே ஒரிஜினலான பொருட்கள், எந்தவித கலப்படமும் இல்லாமல் தயாரிக்கக்கூடிய சுத்தமான நயம் கருப்பட்டி, நயம் பனங்கற்கண்டு, இந்த ரெண்டுக்குமே வந்து கால அளவு கிடையாது. ஒரு வருஷம் அல்லது ரெண்டு வருஷம் கூட நீங்கள் இருப்பு வச்சு வீட்டில் வச்சுருந்து பயன்படுத்தலாம். அவ்வளோ நாட்கள் யாரும் நம்ம வச்சிரு வச்சிருக்க மாட்டோம். ஆனால் அப்படி இருந்தாலுமே நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கு பயன்படுத்தி போக மீது இருந்தாலுமே இந்த பொருட்கள் வந்து கெட்டே போகாது. இதுக்கு வந்து லைஃப் டைமே கிடையாது. ஏன்னா இந்த சந்தேகம் நிறைய நபர்களுக்கு உண்டு. இது யாரும் உங்கள்கிட்ட பெரும்பாலும் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அந்த கருப்பட்டியும் சரி பனங்கற்கண்டும் சரி, நீங்கள் நல்ல பொருளுக்கு மட்டும் வாங்கி பயன்படுத்துகிறவங்க இந்த உருகிற பிரச்சனை நிச்சயமாக நடக்கும், பூஞ்சை வரக்கூடிய பிரச்சனை நடக்கும், அதில் வெள்ளை வெள்ளையாக ஓட்டை ஓட்டையாக விழும். இந்த இந்த பிரச்சனைலாம் ஏன்னா இது மாவுத்தன்மை கொண்டது தான். இந்த ஈர கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது இதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். ஒரிஜினலான கருப்பட்டியை கூட ரொம்ப சீக்கிரம் வந்து கண்டுபிடிச்சிட முடியும். இன்றைக்கி பனங்கற்கண்டு நிறைய இடங்களில் கருப்பட்டிக்கு இணையாக பனங்கற்கண்டு விற்பனை நடக்குது. அத்தனை பனங்கற்கண்டுமே நூறு சதவீதம் நம்பகமானதா நயமானதா அப்படின்னா அது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா பனங்கற்கண்டு உற்பத்தி செய்யக்கூடிய ஆட்களோட எண்ணிக்கை ரொம்ப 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 சொற்பமான அளவு, விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவு தான் தமிழ்நாட்டில் பனங்கற்கண்டு வந்து தயாரிக்கப்படுது. ஆனால் அதிக அளவில் கிடைக்குது அப்படின்னா எல்லாமே வந்து கலப்படம் தான், சீனி தான். சீனி போட்டு தான் நிறையா பகுதிகளில் கற்கண்டு தயாரித்து அதையே பனங்கற்கண்டுனே விற்பனை பண்ணுறாங்க. அதிகமான விலைக்கே விற்பனை பண்ணுவாங்க, ஒரிஜினலை விட கூடுதலான விலைக்கே விற்பனை பண்ணுவாங்க. புதிதாக வாங்கி ப பயன்படுத்தக்கூடிய மக்களுக்கு தெ நிச்சயமாக தெரியாது. பனங்கற்கண்டும் சரி கருப்பட்டியும் சரி வெளி தோற்றத்தில் ஒரிஜினலும் டூப்ளிகேட்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதை அவ்வளோ சீக்கிரமாக வெளிப்புறத்தை வச்சு கண்டுபிடிக்க முடியாது, சாப்பிட்டு பார்த்தா மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். ஏற்கனவே நான் வந்து பனங்கருப்பட்டியை வந்து எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்ட்டு நான் நிறைய தகவல் சொல்லியிருப்பேன். பனங்கற்கண்டை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தான். நீங்கள் பனங்கற்கண்டை டூப்ளிகேட்டாக இருந்தாலும் சரி ஒரிஜினலாக இருந்தாலும் சரி வாங்கி வாயில் போட்டு நல்லா கடித்து மென்று அதை ருசித்து சாப்பிட்ட பிறகு மறுபடியும் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு தோணும் தோணணும். அப்படி ஒரு எண்ண ஓட்டத்தை கொடுத்தது மறுபடியும் இன்னொரு கல்கண்டு எடுத்து வாயில் போட்டு கடித்து தோணும் சாப்பிடணும்னு ஒரு ஃபீல் கிடச்சதுன்னா அது வந்து நல்ல பனங்கற்கண்டு. இல்லை நம்மளுக்கு அதோட அதீதமான இனிப்பு போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஏதாவது மாற்றமோ கலப்படமோ நிச்சயமாக இருக்கும். இப்படி மட்டும்தான் நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். இதை தவிர்த்து நீங்கள் கலரும் சரி வெளித்தோற்றமும் சரி எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இன்னொன்று, ஒரிஜினலான பனம் கற்கண்டு ஒரே கலரில் தான் இருக்குமா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஒரே கலரில் இருக்காது. ஏன்னா கருப்பட்டி எப்படி தயாரிக்கும் போது அதை காய்ச்சி காய்ச்சி அந்த பதத்துக்கு எடுத்து அந்த கருப்பட்டியை வந்து ஒரு அச்சில் ஊற்றுறோமோ அதே மாதிரி தான் கருப்பட்டி காய்க்கக்கூடிய அந்த பதம் போலவே பதநீரை கற்கண்டுக்கும் காய்ச்சி ஒரு நல்ல ஒரு பதத்தில் எடுப்பாங்க. அந்த பதம் மாறும்போது சில நேரங்களில் வந்து அனல் நெருப்பாக கொடுத்துருவாங்க, கூடுதலான அனல் கொடுத்துருவாங்க, குறைச்சி கொடுத்துருவாங்க. அந்த பதநீரோட தன்மைகளெல்லாம் பொறுத்து தான் வந்து பனம் கற்கண்டுமே வந்து கலர் மாறுபடும். ஒரு தேன் கலரில் இருக்கும், வெண்மையான கலரில் இருக்கும், வெண்மை அதாவது வெளிர் மஞ்சள் கலரில் இருக்கும், அடர்த்தியான சிகப்பு கலரில் இருக்கும், ரொம்ப கருப்பு கலரில் இருக்கும். இப்படி கருப்பட்டி என்னென்ன மாதிரியான கலர் மாற்றங்கள்லாம் இருக்குமோ அதே மாதிரி தான் பனம் கற்கண்டும் இருக்கும். நிறைய நபர்களுக்கு ப கற்கண்டுனா இப்படி தான் இருக்கும், இதே தான் கலர் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நிறைய கலர்களில் உண்டு. நம்ம கருப்பட்டி புது கருப்பட்டி எப்படி இருக்குமோ, வெளிர் மஞ்சள் தேன் கலரில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் பனம் கற்கண்டும் இருக்கும். சில நேரத்தில் அடர்த்தியான ஒரு சிகப்பு கலர்லேயும் கிடைக்கும். கலரை வச்சுலாம் ஒன்றுமே கிடையாது. அது அந்த காய்ச்சி எடுக்கக்கூடிய அந்த பக்குவத்தை பொறுத்து கலர் மாறும். மற்றபடி ருசியை பொறுத்த வரைக்கும் அதோட ஒரிஜினாலிட்டி கண்டுபிடிக்கணும்னா வாயில் போட்டு கடிச்சு மென்று சாப்பிட்டு ருசித்து மறுபடியும் நம்மளுக்கு சாப்பிடணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துச்சு அப்படின்னா மட்டுமே அது ஒரிஜினல். அப்படி இல்லை அப்படின்னா அது கண்டிப்பாக அதில் ஏதாவது கலப்படம் செஞ்சுருப்பாங்க. நம்பகத்தன்மையை நீங்கள் பரிசோதித்து சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா மட்டும் மற்றவங்கள்ட்ட வாங்கி பயன்படுத்துங்க. இந்த கருப்பட்டி பனங்கற்கண்டு இந்த ரெண்டுமே வந்து நூறு சதவீதம் நம்பகத்தன்மையாக நம்பிக்கையின் பேரில் உங்கள் வீடுகளுக்கே கொரியர் மூலமாக Sayalgudi JEGANோட நல்ல கருப்பட்டிங்க மூலமாக நான் அனுப்பிக்கிட்டு இருக்கிறேன். தேவைப்படுறவங்க என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வீடுகளுக்கு கொரியர் மூலமாக நிச்சயமாக அனுப்பி வைக்கிறேன். இதோட விலை மாற்றம், விலை வந்து எல்லா பகுதிகளையுமே வித்தியாசப்படுத்தி தான் விற்பனை பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான விலை விற்பனை பண்ணுவாங்க. எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்னே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு டூப்ளிகேட்டோட உற்பத்தி, போலிகளோட தயாரிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால தான் ஒரிஜினலுக்கு அதிகமான விலை வச்சு விற்க முடியுது. ஒரிஜினலுக்கு உண்டான அந்த ஒரு மதிப்பான விலைன்னு ஒன்று இருக்குது. அதனால தான் இதுக்கு அதிகமான விலை வச்சு விற்பனை பண்ணுறோம். போலிகளே கிடையாது அப்படின்னா கண்டிப்பாக இதோட விலை ரொம்ப குறைவாக தான் இருக்கும். எல்லோரும் வாங்கி சாப்பிடக்கூடிய அளவு தான் இருக்கும். நல்ல பொருள் நிச்சயமாக வேணும்னா உங்கள் ஊர் சுற்று வட்டாரத்திலே கொடுக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட சாப்பிட்டு பார்த்து பரிசோதித்து நீங்கள் வாங்கி பயன்பெறுங்க. இந்த கருப்பட்டி பனங்கற்கண்டு ரெண்டுமே வந்து லைஃப் டைம்லாம் கிடையாது, நீண்ட காலம் வச்சு பயன்படுத்தலாம். கெட்டு போகாத ஒரு பொருள் தான். நல்ல கருப்பட்டி பனங்கற்கண்டு தேவைன்னா கண்டிப்பாக என்னை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி மக்களே.